வணக்கங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அபிநந்தன் கண்ணன், அப்பா இல்லை, அம்மா பேர் வேல்மணி, மேசங்க. லக்கணம் மேச லக்கணம், ராசி மீனம், நட்சத்திரம் உத்திராட்டாதி நாலாவது பாதம். 30/3/1995, 7/25, பங்குனி 16, தூத்துக்குடியில் பிறந்திருக்காங்க. இது ராகு கேது ஜாதகம். பரிகார செவ்வாய் இருக்குது. ஜாதக அமைப்பு பார்க்கலாம். இது ராகு கேதுங்க, 4ல் செவ்வாயும் இருக்குது. தம்பி ஃபோட்டோ பார்த்திங்கன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா எந்த சமுதாயத்தையும் சாராத எல்லா சமுதாயத்தையும் கல்யாணம் முடிச்சுக்கிறேன்னு சொல்கிறாங்க. ராகு கேது 4ல் பரிகார செவ்வாய் இருந்தால் எல்லாத்தையுமே அனைத்து பிரிவுகளும் பிசி, ஓசி, எஸ்சி எதுவாக இருந்தாலும் சம்மதம். நல்லா இதாக இருந்தால் போதும். தம்பி வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்சி முடித்து முத்தூட் மைக்ரோ ஃபைனான்ஸில் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. 30,000 ரூபா சம்பளம். இப்போ இருப்பிடம் வந்து பார்த்திங்கன்னா மேட்டுப்பாளையத்தில், அதாவது ஊட்டி மேட்டுப்பாளையத்தில் இருக்காங்க. நல்லா இருக்குங்க, வீடு இல்லை, இப்போதைக்கு ஒத்திக்கு தான் இருக்காங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகமும் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வரும். வாழ்க வளமுடன்.